அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார் என்று தமிழில் வீடு கட்டுவது எவ்வளவு சிரமமான விஷயம் என்பதை பற்றி குறிப்பிடுகின்ற ஒரு சொல்லாடல். உண்மையிலே எல்லோருடைய ஆழ் மனதிலும் பதிந்திருக்கக்கூடிய ஒரு ஆசை, சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு எல்லோரும் ஆசைப்படுவோம். அப்படி வீடு சொந்தமாக கிடைக்கப்பெற்றுவிட்டால் அந்த வீட்டுக்கு பெயர் வைத்து எல்லோரும் மகிழ்வார்கள். பொதுவான பெயரை வைப்பாங்க. சாந்தி இல்லம், அமைதி இல்லம், அரபியிலே தாருசலாம் என்றெல்லாம் பெயர் வைப்பார்கள். அதிகமான அந்த வீட்டினுடைய பெயர்களை பார்க்குகின்ற பொழுது பெண்கள் அந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள். குறிப்பாக நிறைய இஸ்லாமியர்களுடைய சொந்த இல்லங்களை பார்க்கின்ற பொழுது மும்தாஜ் பேலஸ், ஃபாத்திமா இல்லம் என்றெல்லாம் பெண்கள் பெயரை தான் அதிகமாக வைக்கிறார்கள். ஒருத்தர் வீடு கட்டுறாரு, பிரம்மாண்டமாக அந்த வீடை கட்டி பெயர் வைக்கணும். குடும்பத்தார்கள் எல்லாம் ஆலோசனை செய்கிறார்கள். மனைவி எதிர்பார்க்கிறாள், என் பெயரை வைப்பாங்க. பெண் குழந்தை எதிர்பார்க்கிறாள், என் குழந்தை பெயரை வைப்பாங்க அப்படின்னு. அப்போது தந்தை ஒரு வித்தியாசமான முடிவெடுக்கிறார். அந்த வீட்டுக்கு பெயர் தற்காலிக இல்லம் என்று வைக்கிறார். எல்லோரும் வியப்பாக கேட்கிறார்கள், இது என்ன வித்தியாசமான பெயராக இருக்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, என் தந்தை கட்டிய வீட்டில் நான் வாழ்ந்தேன், இப்போது அவர் அந்த வீட்டில் இல்லை, இருந்துட்டு போயிட்டார். நான் கட்டிய வீட்டில் என் மகன் இருக்கிறான், நான் சென்று விடுவேன், அவன் இருப்பான். பிறகு என்னுடைய பேரனோ பேத்திகளோ இருப்பார்கள், அவர் சென்று விடுவார். இப்படி யார் இந்த வீட்டிலே குடியிருந்தாலும் அது தற்காலிகமாக இருந்து சென்று விடுகிறோம். அப்போது நம் பெயர்களெல்லாம் வைப்பதை விட இது ஒரு பொருத்தமான பெயர், தற்காலிக இல்லம் என்ற பெயர்தான் பொருத்தமாக இருக்கும். அதனால்தான் அந்த பெயரை வைக்கிறேன் என்று ஒரு தூர நோக்கோடு மறுமை சிந்தனையை கலந்து அந்த வார்த்தையை அவர் வீட்டிற்கு வைக்கிறார். உண்மைதானே, தற்காலிக இல்லம்தானே பொருத்தமான பெயர். இது போன்ற பல நல்ல விஷயங்களை யோசிப்போம், இறையருளை பெறுவோம்.